ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எங்கள் வீட்டு மருதாணி செடி சின்னதாக வச்சது நல்லா இந்த மழை பெஞ்சோன்னே நல்லா தழைச்சி வந்துருச்சு. மருதாணி செடி வச்சதுலேருந்து அப்படியே விட்டுடக்கூடாது. பாருங்கள், காம்பெல்லாம் எவ்வளோ பெருசாகிடுச்சு. ஒரு நாலு மாதம்தான் இருக்கும் வச்சு. இந்த மாதிரி கீழே வர கட்டி இதெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுறணும். நாம் நிறைய பக்கத்தில் கிளைகள்லாம் வந்ததுன்னா அதெல்லாம் கட் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் இந்த மாதிரி அந்த செடி வந்து நல்லா மொத்தமாக வரும். அதோட கீழே புதர் மாதிரி இருந்தால் பூச்சி புட்டெல்லாம் வந்துடும். அதனால் வந்து கீழே இந்த மாதிரி ஒன்றும் இல்லாமல் சின்ன துளிர் வர வர அதெல்லாம் நம்ம இது பண்ணிடணும். அப்புறம் வந்து இது மாதிரி ஒரு கயிறை வச்சு ரொம்ப லூஸாக, டைட்டாலாம் இல்லை பாருங்கள், ரொம்ப லூஸாக இருக்குது. இது மாதிரி அப்படி கொஞ்சம் சேர்த்து கட்டிடணும். அப்போ தான் வந்து செடி மேலே நோக்கி போகும். நான் அப்படி கட்டினதுக்கு அப்புறம் தான் எங்கள் செடி பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக வந்திருக்குது. நல்லா என் என் உயரத்தில் முக்கால் உயரம் வந்துருச்சு. நல்லா செவக்குது. நாங்கள் போட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம். மருதாணி நல்லா பயங்கரமாக செவக்குது. மருதாணி வச்சுக்கிறது மருத்துவ ரீதியாகவே உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம நெயில் பாலிஷு அது இது அல்டா அதெல்லாம் போடுறதுக்கு இந்த மாதிரி மருதாணி வீட்டில் இருந்ததுன்னா அப்பப்போ நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அரைச்சி போட்டுக்கிட்டோம்னா அது வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. மருதாணி போட்ட கை வந்து மங்களகரமாக இருக்கும். மருதாணி இருக்கிற வீட்டில் லக்ஷ்மி வாசம் புரிவாள். அது மாதிரி மருதாணி வச்சுருக்க பெண்களும் லக்ஷ்மியோட அம்சமாக கருதப்படுவாங்க. நீங்கள் ஒரு சாதாரணமாக இந்த கையை பார்க்குறதுக்கும் இதிலே மருதாணி வச்சுருந்தா எவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்களேன். அது மாதிரி மருதாணி செடி வளர்க்குறது ரொம்ப ஈஸி. இப்போ இது மாதிரி ஒரு கட்டிங் இருக்குது. இந்த மாதிரி கட்டிங் இவ்வளோ இவ்வளோ மொத்தமாக இருந்தால் கூட நாம் இதை கட் பண்ணிவிட்டு இந்த உருவி இந்த மருதாணியெல்லாம் கைக்கு போட்டுட்டு இந்த குச்சியை வந்து தரையில் நட்டு க கரெக்டாக தண்ணி விட்டு பராமரிச்சுட்டு இருந்தாலே அது துளிர்த்து வளர ஆரம்பிச்சிருது. அவ்வளோ ஈஸியாக வளர்க்கலாம் மருதாணியை. வாசல் பக்கம் மருதாணி வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது அந்த வீட்டுக்கு. லக்ஷ்மி வாசம் புரிவாள் மருதாணியில். அதனால் வாசலில் லக் மருதாணி வச்சுருந்தாக்க அந்த வீடு சுபிட்சமாக இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. மருதாணி பூக்கிற காலம் வந்ததுன்னா பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக ஒரு வாசனை அடிக்கும். அந்த பூவோட வாசமே வந்து அந்த வீட்டுக்கு ஒரு மங்கள கடாட்சத்தை கொடுக்கும். அது மாதிரியான ஒரு செடி இது. பராமரிக்கிறது ரொம்ப ஈஸி உங்களுக்கு. நீங்கள் கொல்லை பக்கம் ஏதோ தொட்டியில் எதுலையாவது ஒன்றில் வச்சு உருவாக்கி வந்து அதை வாசலில் வச்சிட்டிங்கன்னா, ஆனால் பாட்டில் வைக்கிற செடியை விட தரையில் வைக்கிற செடி தாங்க நல்லா வளருது. பாட்டில் வைக்கும்போது இந்த மாதிரி இல்லை, தரையில் வச்சதுக்கப்புறம் எப்படி தழைஞ்சு அப்படியே வந்திருக்கு பாருங்க. உங்களுக்கு மருதாணி கிடச்சிச்சின்னா அந்த மருதாணியை உருவி போட்டுட்டு அந்த குச்சியை நட்டு வச்சிங்கன்னா கூட அழகாக மருதாணி செடி வந்துடும். என்னோடய அனுபவத்தில் நான் பார்த்தது இது. இதிலேருந்து அடியிலேருந்து கட்டிங் எடுத்து அது மாதிரி தான் மருதாணி போட்டுட்டு அந்த கட்டிங்கை நட்டு வச்சேன். அது கூட வந்துருச்சு நல்லா. பாருங்கள், இந்த இதில் இருந்தெல்லாம் கட் பண்ணி வச்சது தான். அதிலேருந்து துளுத்து தான் இப்போ வந்திருக்கு இந்த செடி. அந்த கட்டிங் கூட நல்லா முளைச்சி வந்துருச்சு. அது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நன்றி.